Hi friends, welcome to Joshi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இது டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாங்க, மதிய சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு குக்கரில் ஒன் கேஜி மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ரெண்டு முழு சைஸ் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா மூணு பட்டை, அஞ்சு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை நல்லா வெடித்ததுக்கப்புறமா மிக்சியில் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம சேர்த்திடலாம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதை சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். அதாவது நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இப்போ தக்காளி வதங்க நம்ம கல்லுப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திடலாம். இப்போ அதையும் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா புதினா மல்லி ஒவ்வொரு கொத்து சேர்த்திடலாம். இப்போ அதையும் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மட்டன் வந்து குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, மூணு விசில் ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த தக்காளியோடு சேர்த்திடலாம். ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மூணு ஸ்பூன் மட்டன் மசாலா. இப்போ இது எல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடணும். அதுக்குள்ளே தேங்காய் மசாலா ரெடி பண்ணிடலாம். மூணு கீத்து தேங்காய், பத்து பொட்டுக்கடலை, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாம் நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து இந்த மட்டனோட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மேலே பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இது வந்து டிஃபனோட சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.